ஹலோ மக்களே, நான் தான் கீக்கி. நான் இன்றைக்கு உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நான் AliExpressல under three hundred வேணும் இயரிங் கலெக்ஷன்ஸை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் இன்றைக்கி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து AliExpressல பொருட்கள் வேண்டும் போது கட்டாயம் ரிவ்யூ பார்த்து வேண்டுறது நல்லா. ஏனெண்டா அதில் வந்து நிறைய பேர் ஹானஸ்டான ரிவ்யூ கொடுத்துருப்பினா உங்களுக்கு அது வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு ஹூப் இயரிங். இது வந்து இப்படி இதில் அன்லாக் பண்ணி இதில் கொழுவுற மாதிரி ஈஸியாக இது வியா பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பேர்ல் வச்சு, ஒயிட் பேர்ல் வச்சு வந்த இயரிங் தான் இது. இதுவும் ஒரு ஹூப் இயரிங். இது வந்து ஈஸியாக சில்வர் கலரில் இருக்குது. ஒரு டிசைனும் இல்லை, சும்மா ரவுண்டாக. இதுவும் வந்து நல்ல கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ் அதுகளுக்கு போட இன்னும் நல்லா இருக்கும் இந்த இயரிங் எல்லாம். இதுவும் ஒரு சில்வர் இயரிங் தான். இது வேண்டி நிறைய காலம் ஆயிட்டுது. கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இது ரெண்டு மூணு தரம் நான் இதை வியா பண்ணியிருக்கிறேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பெரிய இயரிங், நான் ஹூப் இயரிங். இது வந்து நான் ஃபோட்டோவில் பார்க்கும்போது சின்னதாக நல்லா அழகாக இருந்தது. ஸோ ஆர்டர் பண்ணேன். இங்கே வரத்தான் பார்த்தேன். டோட்டலி டிஃப்ரெண்ட் டோட்டலி டிஃப்ரெண்ட் expect பண்ண ஒன்று வந்தது ஒன்று மாதிரி இருந்தது எனக்கு. மற்றது இதுவும் ஒரு வளையம்தான். இப்படி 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 போடுற மாதிரி இருக்கும். எனக்கு இது விருப்பம், ஃபேவரேட்டும் கூட. அழகான இயரிங் ஒன்று இது. இது வந்து ஒரு கிறிஸ்டல் ஸ்டோன் வச்சு கீழே பேர்ல் வச்சு ஹேங்கிங் மாதிரி ஒரு இயரிங். நான் வேண்டியிருக்கிற இயரிங் எல்லாமே கூட த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே வந்த மாதிரி தான். சிலதுகளுக்கு எனக்கு ப்ரைஸ் தெரியும், சிலதுகளுக்கு ப்ரைஸ் தெரியாது. தெரிஞ்சதுகளுக்கு நான் இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு அட்டாச் பண்ணி விடுறேன். இந்த இயரிங் பார்த்திங்கன்னா இது இப்படி சும்மா காதில் இப்படி கொழி விடுற மாதிரி பார்த்தா நல்ல இதில் சிம்பிளாக இருக்கும். ஆனால் வேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும் இந்த இயரிங். இதுவும் ஒரு இப்படி வளைஞ்சு வந்த மாதிரி இதில் ஒரு பேர்ல், இது ஒரு பெரிய பேர்ல். ஆனால் ஃபோட்டோவில் நான் சின்ன பேர்லாக தான் இருக்குமென்னு நினைச்சேன். பட் ரிசீவ் ஆகின பிறகு தான் பார்த்தேன் கொஞ்சம் பெரிய பேர்லாக இருக்குது. பட் ஓகே, இதுவும் நல்லா அழகான ஒரு இயரிங் தான். இது ஒரு சிம்பிள் ஸ்டார்ட். நார்மலாக நார்மல் கேஷுவல் ட்ரெஸ்ஸுக்கு எல்லாம் வியர் பண்ண நல்லா இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சிம்பிள் ஸ்டார்ட் தான். ஒரு சதுரம் மாதிரி வந்திருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு ரவுண்ட், இதில் ஒரு போ வச்சு பேர்லும் ஸ்டோனும் வச்ச மாதிரி ஒரு இயரிங் இது. இது வந்து ஒரு ஸ்டார் மாதிரி. இதுவும் வந்து நான் ஃபோட்டோவை பார்த்து ஆர்டர் பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது சரியான வெயிட்டும் போட்டால் சரியாக காது வலி வலிக்குது. அதோட சரியான பெருசாகவும் இருக்குது. ஸோ இதை நான் இதுக்கு ஒரு காலம் வியர் பண்ண இல்லை.
பட் இந்த இயரிங் பார்த்தீங்களா என்ன தெரியும், ஃபோட்டோவில் பார்க்கும்போது அழகாக இருந்தது. ஆனால் நேரில் பார்க்க தான் தெரியுது. இது வந்து கோல்டுன்னு சொல்லி அது ஒரு ஜெலோ சேர்ந்த மாதிரி இது ஹுக் இயரிங். இது வந்து செட்டாக வந்தது. ஒரு செயினும் இதுவும். செயின் வந்து ஒருக்கா வேர் பண்ண உடனே நெக்ஸ்ட் டைம் போட இயலாத அளவுக்கு டோட்டலாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு, ஸோ அதை நான் வந்து விட்டுட்டேன். இந்த இயரிங் மட்டும் இருக்குது. இயரிங்கின் இந்த மேல் ஹூக்கும் கூட கொஞ்சம் கருத்துட்டு, பட் அது வேர் பண்ணும்போது தெரியாது. ஸோ இதை நான் வச்சுருக்கிறேன். இந்த இந்த இயரிங் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரைஸ் கூட இருக்குமென்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, இதை முதலே வேண்டிட்டேன். AliExpressல பண்ணால் இது ஒரு பிளாக் கோல்டு மாதிரி. வீடியோவில் உங்களுக்கு லைட்டாக தெரியுமோ தெரியல, ஆனால் சரி உள்ள கூட பிளாக் இருக்குது, கீழே சும்மா இப்படி ஹேங்கிங் டைப்பில் வந்திருக்கு. வேறு இது வந்து ஒரு மூணு டைப்பில் இதில் சும்மா சின்ன ஒரு ஹேங்கிங் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஃபோட்டோவில் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. நேரில் வரும்போது தான் பார்த்தேன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே, பட் இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, மற்றது இது ஒரு பர்பிள் இயரிங். இதுக்குள்ளே இதுக்குள்ளே இருக்கிறதுக்குள்ளேயே எனக்கு நல்லா பிடிச்ச இயரிங் அந்த இதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. இது பார்த்த பிறகு செகண்ட் டைம் பிளாக்கில் ஆர்டர் பண்ணி எடுத்தேன். பட் பிளாக் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்படி ஒரு ஹேங்கிங்கில் இருக்குது. இது பர்பிள் வேறு பிளாக் வேறு, உங்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும். பட் ஓகே, நல்லா இருக்குது தான். வேறு என்ன என்னட்ட உள்ள மற்ற இது சின்ன ஒரு பெரிய ரிங், அப்புறம் அதுக்குள்ளே குட்டி குட்டி ரிங், ஒரு நாலு ரிங் வந்த மாதிரி ஒரு இயரிங். மற்ற இது ஒரு ஸ்டட், உள்ள ப்ளூ கலர் கிறிஸ்டல் வச்சு அவுட்லைன் அவுட்லைன்லேயும் சின்ன சின்ன ஸ்டோன் வந்த மாதிரி. நார்மலாக கேஷுவல் ட்ரெஸ்ஸுக்கு எல்லாம் வேர் பண்ண நல்லாயிருக்கும். இந்த இயரிங் எல்லாம் கூட நீங்கள் பெரிய ஃபங்க்ஷன்கள் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் நார்மலாக ரிசப்ஷன், சின்ன சின்ன பார்ட்டி, பர்த்டே பார்ட்டிஸ் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்களுக்கு வேர் பண்ணும்போது நல்லா அழகாக இருக்கும். நான் வேணும் இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே தான். ஆனாலும் நீங்கள் இப்போ சர்ச் பண்ண உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே வருமானு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏனென்றால் இதெல்லாம் வந்து நான் AliExpressல உள்ள கொயின்ஸ் என்ற ஆப்ஷன் மூலியமாக எடுத்தது தான் வந்து இந்த இயரிங் எல்லாமே. நீங்களும் உங்களுக்கு இப்படி லோ பட்ஜெட்டில் குவாலிட்டியான இயரிங் வேணுமென்னு சொன்னால் நீங்களும் டெய்லி கொயின்ஸ் எடுங்கோ. எடுத்தீங்கன்னா நீங்களும் இந்த இயரிங் இயரிங்ஸை பர்ச்சேஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஓகே, இவ்வளோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் எல்லாம் ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மேலும் மேலும் வீடியோக்கள் போடுறதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.